வணக்கம், நான் சிவமுருகன், தியாகு சார், my karate இன்டர்நேஷனலோட டைரக்டர். இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நைன்டீன்த் my karate இன்டர்நேஷனலோட ஆனிவர்சரி and second Nihon ஷோட்டோகானோட state level tournament வந்து இங்க நடக்குது. இது வந்து ம- கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேல பசங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க, ஃப்ரம் வேரியஸ் டிஸ்ட்ரிக்ஸ். என்னன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், ஆஹ் அந்த சைடு நார்த் சைடுல கீழே பாத்தீங்கன்னா ஆஹ் தஞ்சாவூர், மதுரை, ஆஹ் கன்னியாகுமரி, இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஆஹ் இது வந்துட்டு இதுல ஜெயிக்கிறவங்க வந்து வின்டர் டைம்ல நடக்கிற, அதாவது டிசம்பர் ஜனவரியில் நடக்கிற குஜராத்ல இருக்கிற நேஷனல் ஈவெண்ட்டுக்கு போவாங்க. பிளஸ் கராத்தேல வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் இந்த மாதிரி நிறைய புது புது விஷயம் சொல்லி தரனால கராத்தே வந்து நிறைய பேர் இப்ப பண்றாங்க. உண்மையான லாஸ்ட் டைம் ஒலிம்பிக்ஸ்ல இருந்தனால கராத்தே நிறைய ரீச் ஆச்சு. பிளஸ் நெக்ஸ்ட் டைம் ஒலிம்பிக்ல கண்டிப்பா கராத்தே இன்க்ளூட் பண்ணோம். அது இல்லாம தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கராத்தேக்கு கராத்தே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறோம். My karate international பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து சின்னவாடம்பட்டி. எங்களுக்கு கோயம்புத்தூர்ல மோர் தேன் டுவெண்ட்டி பிரான்ச்சஸ் இருக்கு. பிளஸ் அதர் டிஸ்ட்ரிக்ட்லயும் எங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்கு. ஆஹ் இவங்க வந்து மாசம் மாசம் ந- நிறைய ஈவெண்ட்ஸ் அதை வந்து அச்சீவ் பண்றாங்க. நாங்க மெயின்லி வந்து எதை எது ஃபோக்கஸ் பண்றோம்னா கராத்தே, சிலம்பம், ஃபென்சிங், யோகா, வளரி, இது மாதிரி நிறைய விஷயத்த வந்து நாங்க my karate international students சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் இவங்க எல்லாம் தாய்லாந்து, மலேசியா இந்த மாதிரி வெளியூருக்கு போயிட்டு நிறைய மெடல்ஸ் பண்ணிட்டு வராங்க. ரீசெண்டா நடந்த தாய்லாந்து காம்படிஷன்ல கூட நிறைய பேர் மெடல்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க. ஆஹ் இவர் தியாகு சார். இவர் பாத்தீங்கன்னா கியோல வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் மெம்பரா இருக்காரு. சோ அதனால எங்களுக்கு நிறைய விஷயம் அப்சர்வ் பண்ண முடியுது, நிறைய டோர்னமெண்ட்ஸ் அட்டன் பண்ண முடியுது. சோ இந்த அப்சர்வேஷனால எங்களுக்கு பசங்களுக்கு வந்து புது புது விஷயமா சொல்லி தர முடியுது. என்ன ரூல்ஸ் சேஞ்சா இருந்தாலும் எங்களை உடனே அடாப்ட் பண்ண முடியுது.